குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
சரவண பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்லம்மா, எதுவுமே தெரியல. நானும் 2-3 இடத்துல விசாரிச்சு பார்த்துட்டேன். அண்ணன் எங்க இருக்குன்னே தெரியலம்மா. ஸ்டேஷன்லையும் ஒரு கான்ஸ்டபிளை பிடிச்சி விசாரிச்சு பார்த்தேன். இன்னும் போலீஸ் அண்ணனை அரெஸ்ட் பண்ணலன்னு தான் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு பாதுகாப்பா எங்கேயோ மறைஞ்சிருக்குன்னு தான் தோணுது.
ஏண்டா அண்ணன் என்ன கொலைக்காரனா? அது எதுக்குடா போலீஸ்க்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கணும்?
அப்படி இல்லைன்னா ஏன் அண்ணன் இன்னும் வீட்டுக்கு வராம இருக்கு? அப்படியே அண்ணன் வீட்டுக்கு வந்தாலும் சிக்கல் தான்.
என்னடா சொல்ற?
ஆமா, தெரு முனையில ஒரு போலீஸை நிக்க வச்சிருக்காங்க. ஒருவேளை அண்ணன் இங்க வந்தாலும் அதை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
அம்மா அம்மா, ஏம்மா அப்படி பண்றீங்க?
அம்மா அம்மா அம்மா,
அம்மா அம்மா,
என் குடும்பத்துக்கு ஏன் இப்படி சோதனை மேல சோதனை வருதுன்னு தெரியலையே.
என்னம்மா பண்றீங்க? அம்மா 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 விடுங்கம்மா.
ஐயோ அம்மா அம்மா, என்னம்மா ஏம்மா அப்படி பண்ற?
அம்மா ஒண்ணும் ஆகாதுமா அண்ணனுக்கு. அம்மா
அவன் என் வயித்துல வந்து பிறந்திருக்கவே கூடாது.
அம்மா
என்னாலதான் அவனுக்கு எவ்வளவு கஷ்டம்.
அப்படி எல்லாம் இல்லம்மா.
சின்ன வயசா இருக்கும் போதே அப்பாவை இழந்து அன்னைக்கே இந்த குடும்பத்துக்காக அவன் உழைக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை ஏன் தான் அந்த கடவுள் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே. கல்யாணமானதுல இருந்தே பாவம் அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அதையெல்லாம் எப்படியாவது சரி பண்ணிடலான்னு நினைச்சனே. ஆனா இப்ப அவனை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா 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 ப்ளீஸ்மா, அழாதீங்கம்மா.
அம்மா வேணாம்மா.
அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கையே வேற. அது மட்டும் அவனுக்கு அமைஞ்சிருந்தா அவன் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்க தேவையே இல்லை. அந்த வாழ்க்கையை அமையாம அமைஞ்ச வாழ்க்கையிலேயே நிம்மதி இல்லாம இப்படி ஒருத்தனா கிடந்து என் புள்ள கஷ்டப்படுறத பாக்குறப்போ என் மனசு எவ்வளவு வலிக்குது தெரியுமா? அவனை புடிச்சிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வெளியில போலீஸ் நிக்குதுன்னு நீ வேற சொல்ற. அப்படிப்பட்டவனா என் புள்ள? இல்ல நான் அவனை அப்படிதான் வளர்த்தனா? என் புள்ளைக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன். நான் விடவே மாட்டேன்.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.